Hi friends, welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஈஸி அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான துவரம்பருப்பு வடை. இது ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், வீட்டில் அடிக்கடி செய்வீங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 8 மணி நேரம் ஊற வச்சுருந்த துவரம்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வடை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துங்க. முக்கியமான விஷயம், தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துங்க. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை ஊற வைக்கணுன்றளவு தேவையில்லை. மாவு அரைக்க சொல்ல மட்டும் தண்ணி பதமாக சேர்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க, ரொம்ப தண்ணி ஆகிடும். தண்ணி சேர்க்காமலும் அரைக்க முடியாது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் வடை போட்டு நல்லா பொரிய வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான ஹெல்த்தியான துவரம்பருப்பு வடை தயார். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.